அதுவரை மகிக்கு எந்த ஒரு செய்தியும் மஞ்சு அனுப்பவில்லை. சிகரெட்டின் மீதங்கள் அவள் நினைவுக்கு வந்து போனது. சந்திக்க முடியாமல் போனது இதுதான் முதல் முறை. என்னை பற்றி மகி என்ன நினைத்திருப்பானோ வருந்தினாள் மஞ்சு. மனசு அதிகமாகவே வலித்தது. மகியும் மஞ்சுவை பற்றிய யோசனையில் இருந்தான். இதுவரை மஞ்சுவிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லையே, என்னவாக இருக்கும்? இருவருமே பலமான யோசனையில். இருவரின் மனதிற்குள்ளும் ஒரே மாதிரியான எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருந்தது. மஞ்சுவின் தவறு, மகி விட்டு கொடுத்தது இரண்டும் மஞ்சுவின் நினைவிற்கு வந்து போனது. மஞ்சுவுக்கு செய்தி அனுப்பலாமா என யோசிக்கின்றான் மகி. மறுபுறம் மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் Manju. Sorry Magi, some problem in my office, so I could not response Magi. செய்தி பார்த்து நிம்மதியாகின்றான் மகி. பதில் பதிவிடுகிறான் மகி. மகியின் செய்தியை மஞ்சு பார்க்கின்றாள். Never mind, I did not mistake you Manju. I will always honour your friendship. செய்தியை பார்த்துவிட்டு யோசிக்கிறாள் மஞ்சு. மஞ்சுவின் பதிலுக்காக காத்திருக்கின்றான் மகி. மஞ்சு ஒரு முடிவுக்கு வருகிறாள். செய்தி பதிவு செய்கிறாள். மகி பார்க்கின்றான். How long our friendship go on Magi? என்ன பதில் சொல்வது என யோசிக்கும் மகி மஞ்சுவை காதலியாக நினைத்து கனவில் மிதக்கின்றான். மகியின் மனசு முழுவதும் மஞ்சு மட்டுமே நிறைந்திருந்தாள். தீவிரமான யோசனைக்கு பின் பதிலை பதிவு செய்ய தொடங்குகின்றான். மகியின் பதிலை மஞ்சு பார்க்கின்றாள். If you accept life long Manju. தீவிரமாக யோசிக்கின்றாள் மஞ்சு. பின்னர் பதிலை பதிவு செய்கிறாள்.
மஞ்சுவின் பதிலை பார்க்கிறான் Mahi. How do you name it Mahi? பதிலை பதிவிடுகிறான். இன்டிமசி மஞ்சு. பதிலை மஞ்சு பார்க்கின்றாள். மீண்டும் தீவிரமாக யோசிக்கின்றாள் மஞ்சு. மனம் ஒரு நிலையில் இல்லை. இதயம் கனத்து போயிருந்தது. மஞ்சுவின் மனதிற்குள் மிகப்பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. நீண்ட நேர யோசனைக்கு பின் பதிலை பதிவிடுகிறாள். மஞ்சுவின் பதிலை பார்த்து இன்ப அதிர்ச்சி அடைகின்றான் மகி.